வணக்கம் நண்பர்களே. என்ன உங்களை பார்த்து நக்கலா சிரிச்சாங்களா? இவன்லாம் என்னத்தை சாதிக்க போறான்னு உங்க முதுகுக்கு பின்னாடி பேசுனாங்களா? அந்த வார்த்தைகள் எல்லாம் சும்மா நெஞ்சில முள்ளு மாதிரி குத்துதில்ல? குத்தட்டும், வலிக்கட்டும். அந்த வலிதான் இனிமே நமக்கு பெட்ரோல். இங்க பாருங்க நண்பர்களே, உங்களை தூக்கி எறிஞ்சவங்க முன்னாடி நீங்க திரும்பி போய் நியாயம் கேட்க வேண்டாம், சண்டை போட வேணாம். உங்க வெற்றி அவங்க காதுல இடியா இறங்கணும். அதுதான் உண்மையான பதிலடி. இந்த உலகம் நல்லவன்னு சொல்றவனை ஏமாத்தும், ஆனா வல்லவன்னு சொல்றவனை தான் மதிக்கும். நீங்க மதிக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்கணுமா? காட்டுல சும்மா படுத்திருக்கிற சிங்கத்தை சீண்டி பார்க்கிறது ஈஸி. ஆனா அந்த சிங்கம் சிலுத்துக்கிட்டு எழுந்துச்சுன்னா வேடிக்கை பார்த்த கூட்டம் செதறி ஓடிடும். இத்தனை நாளா நீங்க அமைதியா இருந்ததால உங்களை வெகுளி கோலன்னு நினைச்சிட்டாங்க. உங்க கனவுகளை மிதிச்சாங்க, உங்க உழைப்ப திருடுனாங்க. போதும், பொறுத்தது போதும். இனிமே நீங்க ஒரு ஆட்டுக்குட்டியா தலை குனிஞ்சு வாழ தேவையில்லை. ஒரு வேட்டைக்காரனா மாற வேண்டிய நேரம் வந்தாச்சு. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த பத்து விதிகள் உங்க வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போகுது. இதுவரைக்கும் உங்களை பயன்படுத்தினவங்களை உங்க வளர்ச்சியை பார்த்து மிரள வைக்க போறீங்க. குறிப்பா கடைசியா நான் சொல்ல போற அந்த பத்தாவது விதி அது சாதாரணமானது இல்ல நண்பர்களே. உங்களை ஒரு சாதாரண ஆளுன்னு நினைச்சவங்களுக்கு நீங்க யாருன்னு நிரூபிக்க போற மாஸ்டர் கீ அதுதான். அதனால வீடியோவை ஒரு நொடி கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க ஆட்டம் இப்போ ஆரம்பமாகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவுக்கு லைக்கும் போட்டுட்டு அப்படியே ஹைப்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் இந்த பயனுள்ள வீடியோ இன்னும் பல பேருக்கு சென்றடைய உதவும். வாங்க ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம். விதி ஒன்னு, பலவீனத்தை வெளியில காட்டாதீங்க. உங்க பலவீனத்தை எக்காரணத்து கொண்டும் வெளியில சொல்லிடாதீங்க. நம்மள பல பேர் பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா? கொஞ்சம் கஷ்டம் வந்தா போதும் உடனே ஓடி போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ உறவுக்காரங்க கிட்டயோ அழுது புலம்புவோம். எனக்கு இது பயம், எனக்கு இது வராதுன்னு எல்லாத்தையும் கொட்டுவோம். சிம்பிளா ஒரு மேட்டர் சொல்றேன். கடல்ல லேசா ஒரு துளி ரத்தம் வந்தா போதும் எங்கிருந்தோ சுறாமீன் வந்து கடிச்சு கொதறிடும். ஏன்னா அதுக்கு அந்த ரத்த வாடை பிடிக்கும். மனுஷங்களும் அப்படித்தான். நீங்க எப்ப உங்க பலவீனத்தை வாயை திறந்து சொல்றீங்களோ அப்பவே எதிராளிக்கு கத்தி எடுத்து கொடுத்த மாதிரி. என்னைக்காச்சும் ஒரு சண்டை வரும்போது நீங்க சொன்ன அந்த பலவீனத்தை வச்சுதான் உங்களை தாக்குவாங்க. சோ உங்க காயத்தை மறைச்சு வைங்க, உங்க கஷ்டத்தை உந்து சக்தியா மாத்துங்க. வெளிய பாக்குறதுக்கு சிங்கமா கெத்தா இருங்க. உள்ளுக்குள்ள உங்க பலவீனத்தை சரி பண்ணிக்கிட்டே இருங்க. விதி ரெண்டு, எப்ப பேசணுமோ அப்ப பேசுங்க. பேச்சுங்கிறது ஒரு கலைதான் நண்பர்களே. அதை சரியா யூஸ் பண்ண தெரியலனா நம்ம நாக்கே நம்ம கழுத்தை அறுத்துடும். சிலர் இருப்பாங்க, மீட்டிங்லயோ ஃப்ரெண்ட்ஸ் கேங்லயோ நிறுத்தாம பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க பேச்சை யாருமே மதிக்க மாட்டாங்க. நல்லா கவனிங்க, மழை அளவுக்கு அதிகமாக பெஞ்சா வெள்ளம் வந்து எல்லாத்தையும் நாசமாக்கிடும். ஆனா அளவா பெஞ்சாதான் விவசாயமே நடக்கும். வளவளன்னு பேசிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு மரியாதை இருக்காது. எல்லாரும் பேசுறத கவனிங்க, மௌனமா இருங்க. எப்போ உங்க வார்த்தைக்கு வெயிட் இருக்குமோ அந்த இடத்துல நச்சுன்னு நாலு வார்த்தை பேசுங்க. அமைதியா இருக்கிறவன் முட்டாள் இல்லை நண்பர்களே, அவன் எல்லாரையும் கவனிக்கிறான்னு அர்த்தம். மௌனம் தான் பெரிய ஆயுதம், அதை சரியாக பயன்படுத்துங்க. விதி மூணு, உங்களை நீங்களே மதிங்க. நீங்க உங்களை மதிக்கலனா எவன் உங்களை மதிப்பான்? முதல்ல உங்களை நீங்களே நேசிங்க. யோசிச்சு பாருங்க, வாசல்ல கதவு இல்லாத வீட்டுக்குள்ள எவன் வேணா வருவான், குப்பை போடுவான், போயிட்டே இருப்பான். அது மாதிரிதான் உங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை, ஒரு எல்லை கோடு போடலைன்னா சுயநலவாதிங்க ஈஸியா உள்ள வருவாங்க. இவன் கிட்ட என்ன சொன்னாலும் செய்வான்னு உங்களை ஒரு வேலைக்காரன் மாதிரி நடத்துவாங்க. காரியம் முடிஞ்சதும் கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிஞ்சு போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களுக்கு முடியாதுன்னு சொல்ல பழகுங்க. நீங்க உங்களை ராஜாவா நினைச்சாதான் இந்த ஊர் உங்களை கொண்டாடும். விதி நாலு, கூலா டீல் பண்ணுங்க. யாராவது உங்களை சீண்டுனாங்களா, அவமானப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்டாங்களா, உடனே எமோஷனல் ஆகி கத்தாதீங்க. அதுதான் அவங்களுக்கு வேணும். எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறது முட்டாள்தனம் நண்பர்களே. தண்ணி ஊத்துறது தான் புத்திசாலித்தனம். அவன் உங்க கோபத்தை கிளறும் போது நீங்களும் கத்துனீங்கன்னா நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பதிலா சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் சொல்லி பாருங்க, எதிராளி ஆடி போயிடுவான். இவன் என்ன கோபமே படமாட்டேங்கிறான்னு அவன் மண்டை குழம்பும். உங்க அமைதி அவனுக்கு பெரிய தண்டனை. உஷாராயிருங்க. விதி ஐந்து, காரணம் இல்லாம எவனும் கூட இருக்க மாட்டான். கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் நிஜம். சுயநலம் இல்லாம எவனும் உங்க கூட ஒட்ட மாட்டான். உதாரணத்துக்கு வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் தான் உங்க நிழலே உங்க கூட வரும். இருட்டு வந்தா கூட இருந்த நிழல் கூட எஸ்கேப் ஆயிடும். உங்ககிட்ட அதிகாரம், காசு, பணம் இருக்கிற வரைக்கும் தான் நண்பா மச்சான்னு கூட்டம் சுத்தும். ஒரு பெரிய தோல்வி வந்தா ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டானுங்க. இதை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. யார் எதுக்காக வர்றாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அவங்க கிட்ட இருந்து எதை எதிர்பார்க்கணுமோ அதை மட்டும் எதிர்பாருங்க. எமோஷனல் ஆகாம நிதானமா காய் நகர்த்துங்க. விதி ஆறு, பொறுமை ரொம்ப முக்கியம். இன்னைக்கே விதைச்சோம் நாளைக்கே மரம் வளரணும்னு நினைச்சா எப்படி முடியும்? அவசரப்பட்டா காரியம் கெட்டுடும் நண்பர்களே. இயற்கைய பாருங்க. மாம்பழம் மரத்துல தானா பழுத்தாதான் ருசிக்கும். அவசரப்பட்டு காயா பிடுங்கி கல்லுல அடிச்சா அழுகிதான் போகும், ருசிக்காது. வெற்றியும் அப்படித்தான். ஒரு சாம்ராஜ்யத்தை ஒரே நாள்ல கட்ட முடியாது, ஒவ்வொரு கல்லாதான் வைக்கணும். அவசரப்பட்டு ஷார்ட்கட்ல போய் ஏதாவது செஞ்சு இருக்கிறதையும் இழந்துடாதீங்க. பொறுமையா காத்திருந்து அடிக்கிற அடிதான் மரண அடியா இருக்கும். பொறுமைங்கிறது கோழைத்தனம் இல்ல, அது புத்திசாலித்தனம். விதி ஏழு, வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க.
வார்த்தைங்கிறது துப்பாக்கியில இருந்து வர்ற தோட்டா மாதிரி, விட்டா பிடிக்க முடியாது. கண்ணாடி உடைஞ்சா ஒட்ட வைக்கலாம், ஆனா அந்த விரிசல் அப்படியே தானே இருக்கும். கோபத்துல நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த கண்ணாடி மாதிரி தான். நம்மளை அதிகம் காயப்படுத்துறது எதிரிங்க இல்ல, கோபத்துல நம்ம கூட இருக்கிறவங்க பேசுற வார்த்தை தான். அப்படி நீங்க மத்தவங்களை காயப்படுத்திட்டீங்கன்னா அப்புறம் சாரி கேட்டாலும் அந்த வடு மனசுல ஆறாது. அதனால பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிங்க. மௌனமா இருந்தா கூட பரவாயில்ல, தப்பா பேசிடாதீங்க. விதி எட்டு, கண்ணை பார்த்து பேசுங்க. நீங்க பேசும்போது தரைய பார்க்கிறது, இங்க அங்க பார்க்கறதுலாம் வேணாம். எதிராளி கண்ணை நேருக்கு நேரா பார்த்து பேசுங்க. சிங்கம் வேட்டையாடும் போது பாருங்க, அதோட பார்வை சிதறவே சிதறாது, ஒரே போக்கஸ் தான். ஆனா பயந்து ஓடுற மான் தான் வழி தெரியாம திருதிருன்னு முழிக்கும். நீங்க பேசும்போது கண்ணை மறைச்சா நீங்க பொய் சொல்றீங்க, இல்லைன்னா பயந்துட்டீங்கன்னா அர்த்தம். கண்ணை பார்த்து பேசுனா நான் சொல்றது உண்மைடா, நான் யாருக்கும் பயப்படலைன்னு அர்த்தம். அது எதிராளிக்கு உங்க மேல ஒரு மரியாதையை உண்டாக்கும். கெத்தா பேசுங்க. விதி ஒன்பது, கிணத்து தவளையா இருக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு இதுக்கு மேல என்னால முடியாது, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னு முடங்கி கிடக்காதீங்க. கப்பல் துறைமுகத்துல நின்னா பாதுகாப்பு தான். ஆனா கப்பலை செஞ்சதே கடல்ல அலைகளை எதிர்த்து போறதுக்கு தானே. துறைமுகத்திலேயே நின்னா அந்த கப்பல் துருபிடிச்சு வேஸ்டா போயிடும். நீங்களும் ஒரே இடத்துல இருந்தா துருபிடிச்சு தான் போவீங்க. ரிஸ்க் எடுங்க, புதுசா எதையாவது கத்துக்கோங்க. கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு இறங்கி வேலை செய்யுங்க. அப்போதான் ஜெயிக்க முடியும். விதி பத்து, சரியான ஆளுங்க கூட சேருங்க. இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப முக்கியமான விதி. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு சொல்லுங்க, நீங்க எதிர்காலத்துல எப்படி இருப்பீங்கன்னு நான் சொல்றேன். காத்து இருக்குல்ல, அது குப்பை மேட்டுல பட்டா நாரும், சந்தன காட்டுல பட்டா மணக்கும். காத்து யாரு கூட சேருதோ அந்த குணத்தையே அது எடுத்துக்கும். நீங்களும் அப்படித்தான் நண்பர்களே. கனவுகளே இல்லாத எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற வெட்டி பசங்க கூட சுத்துனா நீங்களும் உருப்படாம தான் போவீங்க. எவன் ஒருத்தன் சாதிக்கணும்னு துடிக்கிறானோ, எவன் உங்களை மோட்டிவேட் பண்றானோ அவன் கூட சேருங்க. கழுகுகள் கூட சேர்ந்தாதான் நீங்களும் உயரமா பறக்க முடியும். நண்பர்களே, இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு காரணம் நீங்க மாறணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. வெகுளியா இருந்தது போதும், இனிமே கொஞ்சம் விவரமாயிருங்க. இன்னைக்கு பார்த்த இந்த பத்து விதிகளும் உங்க மண்டையில ஏறிடுச்சா? இனிமே நான் தான் என் வாழ்க்கைக்கு ராஜா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல I am the master அப்படின்னு டைப் பண்ணுங்க. எத்தனை சிங்கங்கள் கிளம்பிருச்சுன்னு நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வெறியை ஏத்தி இருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி லைஃபை மாத்துற வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.